வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு நம்ம பார்க்க இருப்பது Elon Musk அவருடைய Neuralink telepathy project அப்படிங்கிற ஒரு ஆச்சரியமான அறிவியல் முன்னேற்றம். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம ஸ்மார்ட் ஃபோன் அப்படின்னு சொல்லக்கூடிய திறன் பேசியில் நம்ம யார்கிட்டயாவது பேசணும் அப்படின்னு நினச்சோம்னா அந்த ஸ்க்ரீனில் போய் அவங்களோட பேரை எடுத்து அப்புறம் அதை டச் பண்ணி கால் அழுத்தணும். அழுத்துனா அவர்கிட்ட பேசுவோம். இதுதான் நம்ம வழக்கமாக செய்கிறது. ஆனால் இப்போது Elon Musk அவர் கண்டுபிடித்திருக்கக்கூடிய இந்த கண்டுபிடிப்பினுடைய ஆச்சரியம் என்ன அப்படின்னா, இவர்கிட்ட பேசணும் அப்படின்னு நம்ம மனசில் நினச்சாலே போதும், அது உடனே ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். நேராக அவருக்கு உடனே ஃபோன் போயிடும். அப்படி ஒரு ஆச்சரியமான ஒரு கண்டுபிடிப்பை தான் இவர் Elon Musk முன்னெடுத்திருக்கிறார் அப்படிங்கிறது அறிவியல் உலகத்தில், விஞ்ஞான உலகத்தில் அல்லது மருத்துவ உலகத்தில் ஒரு பெரும் ஆச்சரியக்குறியை உருவாக்கியிருக்கிறது. ஒரு ஒரு இது யாருக்கு பயன்படும் அப்படின்னா, சப்போஸ் வாய் பேச முடியாத, உடல் உறுப்புகளெல்லாம் செயலிழந்த ஒரு நபர், அவரால் எதுவும் செய்ய முடியாது. ஆனால் அவர் மனசு ஓடிக்கிட்டே இருக்கும் இல்லைங்களா? அப்போ அவர் மனசு நினைக்கிறத இந்த ஸ்மார்ட் ஃபோன் மூலமாக அல்லது அதுக்குன்னு பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட அந்த கருவிகள் மூலமாக, கம்ப்யூட்டர் மூலமாக, கணினி மூலமாக அவர் என்ன வேணால் செய்ய முடியும். அவருடைய சிந்தனை, அவர் என்ன மனசில் நினைக்கிறாரோ அந்த நபருக்கு கால் போயிடும், அல்லது அந்த அவரோட ஸ்மார்ட் ஃபோன் மூலமாக மெசேஜ், குறுஞ்செய்தி கூட அனுப்ப அனுப்பிட முடியும். உடனே மனதில் நினைப்பதை அவர் மூளை என்ன நினைக்குதோ அதை உடனே செயல்படுத்தும். இதுக்கு பேர் நியூராலிங்க் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிறுவனத்தின் டெலிபதி ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. டெலிபதி திட்டம் அப்படின்னு சொல்கிறாரு. இது Elon Musk முன்னெடுத்திருக்கிற ஒரு மிகப்பெரிய ப்ராஜெக்ட். இது எப்படி செயல்படுது, இது எப்படி இந்த நுணுக்கம் எப்படி செயலாகிறது அப்படின்னு சொன்னால், நம்ம பேச்சுத்திறன், நாம் பேசக்கூடியது, நம்முடைய உடல் உறுப்பு, இந்த விஷயம் எல்லாம் வந்து நம்முடைய முன் மூளை, ஃப்ரண்டல் லோப் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பகுதியில் தான் செயல்பாடு நடக்கும். நம்முடைய உடல் உறுப்பு எல்லா எல்லாத்தினுடைய செயல்பாடுகள்லாம். இப்போது வெளி உலகை வந்து உடல் உறுப்புகள் மூலமாக பயன்படுத்தி தொடர்பு கொள்ள முடியாத ஒரு நபர், பிளானிங், திட்டமிடும் மூளை பகுதி வந்து நியூராலிங்க் சில் அப் அப்படிங்கிற ஒரு சில்லு சிப்பு, நியூராலிங்க் சிப்பு ஒன்று வந்து ஒரு ரொபாட்டிக் நுண்துளை அறுவை சிகிச்சை மூலமாக அவருடைய அந்த மூளையில் நியூராலிங்க் அந்த மூளையில் வச்சிடுறது தான் இந்த நியூராலிங்க் திட்டத்துடைய முதல் கட்டம். மூளையில் ஒரு சிப்பு வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிடுவாங்க.
அப்போ அது அதுக்குன்னே தயா பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்ட ஒரு சில்லு அது, நுண்ணிலைகளால் தயாரிக்கப்பட்ட ஒரு சில்லு அது, சிப்பு. ஸோ இப்போ இது வந்து என்ன பண்ணும், அந்த அந்த அலைக்கற்றை, அதை அவர் மனசில் நினைக்கிறத, மூளை நினைக்கிறத அந்த அலைக்கற்றை மூலமாக அந்த ஸ்மார்ட் ஃபோனுக்கோ அல்லது ஒரு கணினிக்கோ அது வந்து குறி விளக்கம்னு சொல்லக்கூடிய டிகோடு அல்லது திறன் பேசி அதை அல்லது கணினியை வேலை செய்ய வைக்கும். அவர் மனசில் நினைக்கிறத அந்த செல்ஃபோன் இல்லைன்னா அவருக்காக இருக்கக்கூடிய கம்ப்யூட்டர் வந்து வேலை செய்யும். இது ரொம்ப ஆச்சரியமான மெத்தட். இதை வச்சு எதிர்கால திட்டம் என்ன வச்சுருக்கிறாரு அப்படின்னு சொன்னால், அந்த மூளை நரம்பு நோய்கள், பார்வை குறைபாடு உள்ளவங்க, பேச்சுத்திறன் இல்லாதவர்கள், கைகால் செயலிழக்க இழந்தவர்கள், அவங்களெல்லாம் தங்களுடைய சிந்தனையில் உள்ளதை வெளிப்படுத்துறதுக்கும் விரும்பிய செயல்களை செய் செய்வதற்கும் சிந்திப்பதன் மூலம் மட்டுமாவே எல்லாவற்றையும் செயல்படுவதற்கான ஒரு பெரிய விஷயத்துக்காக தான் இந்த நியூராங் நியூரா நியூராலிங்க் திட்டம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது எதிர்காலத்தில் மருத்துவத்துறைக்கு அப்பாற்பட்ட பல நோக்கமும் இதில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த யா தூரத்தில் இருக்க யாரோட வேண்டுமானால் தன் மனசில் நினைக்கிறத அவங்களுக்கு தெரியப்படுத்தக்கூடிய ஆற்றல் இருப்பதுனால, விஞ்ஞானபூர்வமாக இருப்பதனால இந்த திட்டத்துக்கு டெலிபதி அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. டெலிபதிங்கிறது நம்ம தூரமாக இருக்கிறவரையும் ஒர்க் அவுட் ஆகும். நம்ம மனசில் நினைக்கிறது அவங்களுக்கு தோணும், அவங்களுக்கு தோன்றுறது நமக்கு தோணும். அதுக்கு பேர் டெலிபதின்னு சொல்லுவாங்க. இது வந்து விஞ்ஞானபூர்வமாகவே அந்த முயற்சி எடுக்கிறதுனால இந்த ப்ராஜெக்ட்டுக்கு பேரே டெலிபதினு வச்சுருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் தி ஷைனிங் அப்படின்னு ஒரு திரைப்படம், ஒரு அந்த படத்தில் இது மாதிரி அறிவியல் தொடர்பு இல்லாமலேயே ஒரு அமானுஷ்யமாக ஒரு செயல்படுவதை போல் அந்த படம் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு அந்த படத்தை நினைவுபடுத்துது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஆர்டிக்கிளை வந்து நான் காட்சன் அப்படின்னு ஒரு மனநல மருத்துவர், அவர் வந்து எழுதியிருக்கிறார் இந்த ஆர்டிக்கிளை. இந்த எலான் மஸ்கோட திட்டம் பற்றி எழுதியிருக்கிறாரு. அதை படித்தோன்னே எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அதோட அதனால தான் இதை உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். ஸோ அவருக்கு என்னுடைய நன்றிகள் இந்த நேரத்தில். அப்புறம் இந்த ப்ராஜெக்ட்னால நிறைய இப்போ சவால்கள் இருக்குது. எப்படின்னா, இது வந்து பயோசிப் அப்படின்னு சொல்லி ஒரு மனித மூளைக்குள்ளே போய் ஜனவரி இருபத்தொம்போது வந்து வச்சுட்டாங்க. ஒரு முதல் கட்ட வேலை வந்து ஜனவரி மூளைக்குள் பதிக்கும் முதல் கட்ட வேலை முதல் கட்ட வேலை வந்து ஜனவரி இருபத்தொம்போது அன்னைக்கு வெற்றிகரமாக நடந்துள்ளதுன்னு சொல்கிறாங்க. இது வந்து அனுப்பும் அலைக்கற்றைகளை வந்து அது குறிவிலக்கம் செய்து நினைத்த காரியத்தை சாக்கு சாத்தியமாக்குவது அது ஒரு பெரிய சவால் தான். ஆனால் இது இந்த வேலை ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு பேர் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்படி நாம் வந்து இப்போ கூகுளில் அது மாதிரி விஷயங்களில் நம்ம நினைக்க நினைக்கிற விஷயங்கள்லாம் அதில் நமக்கு கிடைக்கும். இப்போ ஆல்ரெடி நமக்கு அதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் சில நேரத்தில் அது தவறாகவும் நமக்கு மெசேஜஸ் வந்துடும். அது மாதிரி ஒரு வேளை இது உள்ள மனித மூளைக்குள்ளே சிப்பு வச்சு அது ஏதாவது தவறான விஷயங்களை கொடுக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா எதிர் விளைவுகள் ரொம்ப மோசமாக இருக்குமே அப்படின்னு பயப்படுறாங்க. மெடிக்கல் எத்திக்கல் ப்ராப்ளம்ஸ், அதாவது இந்த மருத்துவ நெறிமுறை சிக்கல்கள் உருவாயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு அதுக்கும் ஒரு மருத்துவத்துறை சார்ந்தவர்கள் ஒரு கொஞ்சம் அச்சத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. இது மனநலம் சார்ந்த பிரச்சனையும் இருக்குது. ஏற்கனவே நிறைய இந்த அறிவியல் தொழில்நுட்பம், இந்த வேக வேகமான பரபரப்பான வாழ்க்கை, இதில் நிறைய மனுஷன் வந்து மனப்பிறழ்வுக்கு ஆளாயிருக்கான். அதில் மனசிதைவுக்கு ஆளாயிருக்கான். யாரோ தன்னை கண்காணிப்பதை போல இருக்கிறதுன்னு சொல்லி அப்படி தான் ஆரம்பிப்பாங்க. இந்த மனசிதைவுக்கு ஆளானவங்க அப்படி தான் சொல்ல ஆரம்பிப்பாங்க, என்னை யாரோ ஃபாலோ பண்ணுறாங்கம்பாங்க அப்படிலாம். ஆனால் இது வந்து கிட்ட கிட்ட உண்மைக்கே ஒரு மனித மூளைக்குள்ளே இன்னொரு ஒரு சிப்பை வச்சு அது மூலமாக வேலை செய்கிறதுன்னும் போது அது ஒரு ஆச்சரியமான விஷயங்களை இரு ஆக இருக்கும், பயங்கரமான சவால்களையும் கொடுக்கும். அதனால் இது இன்னும் மனப்பிறழ்வு அல்லது மனநலம் பாதிக்கப்படுகிற மனசிதைவு நோய்களுக்கு இன்னும் இது அந்த சவால்களை அதிகமாக்கி விடுமோன்னும் அவங்க அதை பயப்படுறாங்க. அது ஒரு விஷயம் இருக்குது. எலான் மஸ்கினுடைய இந்த ஆச்சரியமான அதிர்ச்சியான அப்படின்னு தான் சொல்லணும் இந்த ப்ராஜெக்ட். இது இது குறித்து சிலர் ஆதரித்து பேசுகிறாங்க, பலர் ஆதரித்து பேசினாலும் பலர் விமர்சனங்கள் பயங்கரமாக கொடுக்குறாங்க. ஏன்னா Elon Musk வந்து டெஸ்லா கார்கள் மூலம் ஓட்டுநர் இல்லாத போக்குவரத்து, ஸ்பேஸ் மூலம் எக்ஸ் ஸ்பேஸ் எக்ஸ் மூலம் விண்வெளி ஆய்வுகள், புவி வெப்பமயமாதலிருந்து விடுவிக்கும் முயற்சிகள்னு அந்த நியூராலிங்க் திட்டம் வர அவரோட எல்லா கண்டுபிடிப்பும் பிரம்மாண்டமான அவருடைய மனநிலையின் வெளிப்பாடுகளாக இருக்குது. அது வந்து ஆச்சரியமாகவும் இருக்குது, அதே நேரத்தில் ஆபத்து வர வைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம். நமக்கு வந்து ரோபோ படம் நினைவுக்கு வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ரோபோவில் வந்து திடீர் அந்த சில்லு ஒன்று உள்ளே வச்சோன்னே அது தவறான சில்லாக அமைஞ்சோன்னே அது என்னென்னலாம் மனிதர்களுக்கு வந்து அழிவுகளை ஏற்படுத்துகிறது அப்படின்னு நம்ம அந்த படத்தில் காமிச்சிருப்பாங்க. அது இப்போ ஞாபகம் வரும்னு நினைக்கிறேன். ஆகவே எப்படி பார்த்தாலும் இந்த மனிதனின் மூளை இருக்கிறதே அது எல்லாத்த விட பெரியது. இப்போ அந்த மூளைக்குள்ளேயே போய் ஒரு சிப்பு வச்சு இந்த மாதிரி டெலிபதி சிங் டெலிபதி ப்ராஜெக்டை உருவாக்குறதுங்கிற எலான் மஸ்கினுடைய இந்த முயற்சி வந்து இது வரமாக வரமாக இருக்குமா மனித குலத்துக்கு அல்லது சாபமாக மாறுமா என்பது காலத்தின் கைகளில் இருக்கிறது. இப்படி ஆச்சரியமான அறிவியல் கண்டுபிடிப்புகள் காலந்தோறும் வந்து கொண்டே இருக்கிறது. இது மனித முயற்சியினுடைய ஆச்சரியங்களில் ஒன்று. பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி நண்பர்களே.